திருவோணம் அருகே கூடுதல் பஸ்கள் இயக்க கோரி கல்லூரி மாணவிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரியில் திருவோணம் பகுதியைச் சேர்ந்த மாணவிகளும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த கரம்பக்குடி மற்றும் கந்தர்வக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மாணவிகளும் அதிகமானோர் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் பயிலும் மாணவிகள் பெரும்பாலானோர் அரசு பஸ்கள் மூலம் கல்லூரிக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் காலை, மதியம் மற்றும் மாலை போன்ற குறிப்பிட்ட நேரங்களில் கரம்பக்குடியிலிருந்து திருவோணம் மற்றும் வெட்டிக்காடு வழியே ஒரத்தநாட்டிற்கு இயக்கப்படும் அரசு பஸ்களில் கூட்டம் அதிகமாக உள்ளதாகவும் படிகளில் தொங்கியபடி மாணவிகள் கல்லூரிக்கு செல்ல வேண்டியிருப்பதாகவும், எனவே இந்த வழித்தடத்தில் கல்லூரிக்கு சென்று வரக்கூடிய நேரங்களில் கூடுதல் பஸ்களை இயக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கல்லூரி மாணவிகள் நேற்று காலை வெட்டிக்காடு பாலம் அருகே திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். கல்லூரி மாணவிகளின் இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு தஞ்சை தெற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் டி எஸ் ஆர் சங்கர சூரியமூர்த்தி, வெட்டிக்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மைனர் உள்பட கட்சி பிரமுகர்களும் ஆதரவு தெரிவித்து மறியலில் கலந்து கொண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஒரத்தநாடு போலீசார் மற்றும் திருவோணம் தாசில்தார் சுந்தரமூர்த்தி ஆகியோர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் அரசு போக்குவரத்து கழக அலுவலரை சம்பவ இடத்திற்கு வரவழைத்தும் சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிகாரிகள் தரப்பில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த மறியல் போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.